வட்டச் சிலம்புனை தொட்டு தொடருவேன், மொட்டின் குகையிலும் பட்டு படருவேன், பட்டத்தரசியே எட்டு தொகை உனை இரட்டை உடல் என ஒட்டி உலவுவோம். இந்த உலகினில் வந்த மொழிகளில் முந்தி பிறந்தவள் சந்த வழிகளில் சிந்தை அணுவினில் வந்து உதிப்பவள் எங்கள் பகைவனை உந்தி மிதிப்பவள். முத்தமிழே அடி தொத்துங்கிளி எங்கள் மூச்சிலும் பேச்சிலும் துள்ளி நெளி, நல்ல புத்திர நான் உன்னை செய்யும் உளி இன்ப பூந்தமிழே கொஞ்சம் தேனை தெளி. முத்தமிழே அடி தொத்துங்கிளி எந்த மூச்சிலும் பேச்சிலும் துள்ளி நெளி, நல்ல புத்திர நான் உன்னை செய்யும் ஒளி இன்ப பூந்தமிழே கொஞ்சம் தேனை தெளி. இந்த உலகினில் வந்த மொழிகளில் முந்தி பிறந்தவள் சந்த வழிகளில் சிந்தை அணுவினில் வந்து உதிப்பவள் எந்த பகைவனை உந்தி மிதிப்பவள். இந்த உலகினில் வந்த மொழிகளில் முந்தி பிறந்தவள் சந்த வழிகளில் சிந்தை அணுவினில் வந்து உதிப்பவள் எந்த பகைவனை உந்தி மிதிப்பவள். வட்ட சிலம்புனை தொட்டு தொடருவோம், முட்டின் குகையிலும் பட்டு படருவோம், பட்டத்தரசியை எட்டு தொகை உனை இரட்டை உடலிட ஒட்டி உழவும், முத்தமிழே அடி தொத்துங்கிளி எந்த மூச்சிலும் பேச்சிலும் துள்ளி நெளி, நல்ல புத்திர நான் உன்னை செய்யும் புலி என்ப பூந்தமிழே கொஞ்சம் தேடை தெளி என்று அவையோரை கும்பிட்டு அருந்தமிழை வணங்கி மிகவும் மகிழ்ச்சியான பொழுது. அன்பின் கனி, பண்பின் கனி, பாசக்கனி, நேசக்கனி, அஸ்ஸலாமு அலைக்கும் உசைனி. அல்ல, அவரை பார்க்கும் போதே ஒரு பல்கலைக்கழக கூடாரம் என்று அண்ணன் தேவராஜ் அண்ணன் அண்ணன் விஜய் முரளி அவர்கள் விலாவாரியாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவரை பார்க்கும்போதே நான் பக்கத்தில் கொஞ்சம் பயமாகத்தான் உட்கார்ந்திருந்தேன். ஏனென்றால் முதலில் பயமுறுத்தியது கராத்தே தெரியும், அதுக்கடுத்து வீர வாள் வீச்சு தெரியும், அதுக்கடுத்து கம்பு சண்டை தெரியும், சொல்லிக்கொண்டே போகிறார்கள். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், நடிப்பு, தயாரிப்பு, நிச்சயமாக இது முத்திரை பதிப்பு. ஒரு இவர் ஏதோ ஒரு வெளிநாட்டுக்காரர் போல தோற்றம் அளிக்கின்றார். அது இவர் யாரும் இல்லை, தெய்வ தமிழை பேசிய மா மதுரை, மதுரையில் பிறந்த மன்னன், மதுரைக்காரர் என்பதால் நல்ல பலத்த நம்முடைய தமிழ் சிங்கம் போலந்திலே போய் தங்கி அங்கே படி அமெரிக்காவிலே போய் படித்திருக்கிறது. இந்த சிங்கம் போலந்திலே குடியேறி இருக்கிறது. ஆனாலும் இந்த தமிழ் மண்ணில், சொந்த மண்ணிலே வந்து படம் எடுத்து இதை இதை பல வெற்றிகளை படைக்க வேண்டும் என்று இந்த தமிழ் தாகத்துக்காக இந்த வேகமாக வந்த இந்த சிங்கத்தை நீங்கள் பாராட்டுங்கள், கர ஒலி கொடுத்து பாராட்டுங்கள், போற்றுங்கள். அதை சொல்வான், இவன் சொல்வான், அவன் சொல்வான் என்று பார்ப்பது ஒரு அறியாமை. பல லட்சம் பேர் சேர்ந்து, பல ஆயிரக்கணக்கான பேர் சேர்ந்து, பல இரவுகளை தந்து, பல தூக்க பல தூக்க பல நாட்டு பல மனிதர்களுடைய தூக்கத்தை தந்து, பல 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 வேர்வைகளை தந்து, கண்ணீரை தந்து, ரத்தத்தை தந்து, மொத்தத்தையும் தந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிற போது யாரோ ஒருவன் ஒரு வீடியோ எடுத்து காலியாக இருக்கிறது சேர்கள் என்று போடுகிறான்.
எவ்வளவு பேருடைய வேர்வை, எவ்வளவு பேருடைய கனவு, எவ்வளவு பேருடைய உழைப்பு, அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. போற போக்கில் அடிச்சு போய்கிட்டே இருப்பான். காலி நோ சார் அடிப்பான். ஆனால் அதற்கு பதில் யாரும் சொல்ல மாட்டார்கள். அவன் சொல்கிறான். பல ஆயிரக்கணக்கான பேர் அந்த நிகழ்ச்சியை பார்க்க முண்டி அடித்து சண்டை போட்டு சத்தம் போட்டு கோபித்துக் கொண்டு போனதை இதுவரைக்கும் எங்கும் காமிக்கப்படவில்லை. அதுபோலதான் இந்த படத்தை பற்றி பேசுவான், வாயிலே வந்ததெல்லாம் ஏசுவான், ஒரே வார்த்தையிலே சொல்லி முடிப்பார் அப்படிமா. அவர்களுடைய பின்னே ஒருவன் வெற்றி பெறுவதற்காக போராடுகிற அந்த தியாகத்தை, அவன் செய்த அந்த யாகத்தை, அவன் துன்பம் கண்ட அந்த தேகத்தை எல்லாம் ஏதாவது சொல்லிக்கொண்டே போகலாம். அவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு ஒரு மனசாட்சி இருக்க வேண்டும். ஐயோ, ஒரு படத்தை பற்றி எல்லாம் மானவாரியாக பேசுகிறோமே, ஏதோ சொல்கிறான், நீலச்சட்டை கருப்பு சட்டை, நான் ஒரு சட்டையும் தெரியாது எனக்கு, அவனெல்லாம் பேசுகிறான் என்று சொல்வார்கள். அதில் பரிதாபமாக இருக்கும். இன்னும் சில பேர் வாழ்க்கை போராட்டத்துக்காக ஓடிக்கொண்டிருப்பவர்களை அவருடைய கழிவறையை போட்டா பிடித்தவனை போல பேசுகிறான். மனசாட்சியற்ற அவனை பார்ப்பதற்கு போல பேர் இருக்கிறார். அவனு அவனை பேசுவதற்கு அவன் அவனுடைய அவனுக்கு பல கூட்டங்கள். சேர் காலியாக இருக்கிறது என்று சொன்னவன் கூட சரியாகத்தான் சொல்லியிருக்கிறான். ஏனென்றால் என்னை எனக்கே ஒரு பத்து பேர் போன் பண்ணாங்க, இந்த சேரெல்லாம் காலியா இருக்காமே. அதுக்கு விடை சொன்னேன். எத்தனை ஆயிரம் பேர் இங்கே போராடி பார்க்க முடியாமல் இருந்தார்கள் என்று அவனுக்கு தெரியுமா? அப்பதான் அவனுக்கே பதில் தெரியுது. ஆகவே இந்த படத்தின் வெற்றி உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. இன்டர்நேஷனல் அளவிலே வெற்றி பெறும். ஒரு நம்முடைய இனத்தை சார்ந்தவன், நம்முடைய மண்ணை சார்ந்தவன் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை படைத்துகிறார். அவரை கேட்டேன், வணக்கம். அவர் சொன்னார், நான் மதுரை தான், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னார். ஒரு இளைஞன் கல்லூரி காலத்திலே உலக இஸ்லாமிய மாநாடு கீழக்கரையிலே நடந்தது. அந்த மாநாட்டிலே நபிகள் நாயகத்தை பற்றியும் சொல்ல வேண்டும், நிலாவை பற்றியும் சொல்ல வேண்டும். ஆனால் நிலாவை சொல்கிறானா நபிகள் நாயகத்தை சொல்கிறானா என்று தெரியக்கூடாது என்று மிகப்பெரிய தமிழகத்தையே உலுக்கிய மிகப்பெரிய நடுவர்கள் அண்ணன் விஜயமுரளிக்கு தெரியும். ஏரிக்கரையிலே.